வாவ், இது வாங்க உங்க வீடு.
ஆமா, பழைய காலத்து வீடு, கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
அட நீங்க வேறங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த இடத்த பார்த்த உடனே. பாருங்க, வீட்டுக்குள்ளேயே கிணறு வச்சிருக்கீங்க. ஐ, கிணறு நிறைய தண்ணி கிடக்கும் போல இருக்கே.
அட என்ன இவா, இதுக்கு முன்னாடி கணத்தையே பார்த்தது இல்லாத மாதிரி நடந்துக்கிறா.
ஐ, நிறைய தண்ணி கிடக்கு இந்த கிணத்துல. தண்ணி மோந்து மோந்தே யூஸ் பண்ணிக்கிடலாம், தண்ணி இறைக்கவே தேவையில்ல. So nice.
ஏ லூசு.
என்ன சொன்னீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை, வா வீட்டுக்குள்ள போலாம். இதுக்கே ஆச்சரியப்பட்டுட்டா எப்படி? இன்னும் வீட்டுக்கு பின்னாடி பாரு, இன்னும் சூப்பரா இருக்கும்.
அப்படியா? ஐ ஜாலி. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, போய் பார்க்கலாம்.
அட பொறுமா, வீட்டு சாவி என்கிட்ட தான் இருக்கு, திறக்க வேண்டாமா?
அப்பனா சீக்கிரம் வாங்க.
விளையாட்டு பிள்ளையா இருக்காமா. வீடு கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க சாலினி. ஏன்னா இது எங்களோட பழைய வீடு, இங்க அவ்வளவு நாங்க வரமாட்டோம், அதனாலதான் இப்படி இருக்கு. கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணனா சரியாயிரும். என்ன ஒன்றும் சொல்லாம போறா சாலினி? சாலினி உள்ள வந்து பார்த்ததும் பாலடைஞ்ச வீடு கணங்கா இருக்குன்னு சாக்காயிட்டாலோ, அதான் கடுப்பாகி பேசாம போறா போல இருக்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டானோ நினைச்சுக்கிட்டு காண்டாயிட்டாலோ நம்ம மேல. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். சாலினிமா, ஒய் பொண்டாட்டி. என்ன சாலினி கோவமாயிட்டியா? இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்னு?
ம், நான் ஒன்றும் அதுக்காகலாம் கோவப்படலை. இந்த பொண்டாட்டி வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன், எனக்கு அது பிடிக்க மாட்டேங்குது.
அது சும்மா அடியா பொண்டாட்டி.
அப்படியே சப்புன்னு அரைஞ்சு போடுவேன் அம்மா.
சரி சரி, கோவப்படாத. உனக்கு இந்த வீடு பிடிக்கல தானே?
அட கோப்பல, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உண்மையாவுமா?
உண்மையாதான் கோப்பல, பழைய வீடாக இருந்தாலும் எல்லாம் அழகா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்படியெல்லாம் வீட்டை பற்றி எவ்வளோ வருஷம் ஆச்சு. இந்த மாதிரிலாம் இருக்க வீடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் முன்னாடி சின்ன வயசுல எங்கள் பாட்டி வீட்டுக்கு போவோம். அப்போ எங்கள் பாட்டி வீடுலாம் இப்படி தான் இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம்.
நாளுக்கு நாள் எனக்கு இவளுக்கு மேல இருக்க அளவு அதிகமாகிட்டே போகுது. வித்தியாசமான பொண்ணா இருக்கா, பணக்கார வீட்டு பிள்ளை, எப்படி இந்த மாதிரி இதெல்லாம் விரும்புறதுன்னு தெரியலையே.
கலெக்ஷன்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கப்பன் சாசர்லாம் எல்லாமே மண்பானையிலே செஞ்சுருக்காங்க. So nice.
என்ன சாலினி, அது வேணுமா?
ஆமாங்க, நல்லா இருக்குது. இதை போகும்போது நம்ம எடுத்துட்டு போயிடுவோமா?
ம் சரி சரி, எடுத்துட்டு போலாம்.
ஐ சூப்பருங்க, என் செல்ல கோப்பல. எங்க இந்த வழியா வீட்டுக்கு பின்னாடியும் போலாமா?
ஆமா போலாம்.
அப்ப வாங்குங்க போவோம்.
ம் போலாமே.
எனக்கு இந்த வீட்டில் எல்லா இடமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், வீட்டுக்கு பின்னாடி பார்த்தா பச்சை பசேன்னு புல்வெளியே அழகா இருக்கு.
ஆமா, சின்ன வயசுல அடிக்கடி நாங்க இங்க வருவோம், நல்லா இருக்கும்.
இவ்வளோ நாள் நீங்க என்ன எங்க கூட்டிட்டு வராம ஏமாத்திருக்கீங்க.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும்ல.
அடப்பு வாங்குங்க, இப்படி ஏதாவது சொல்லி என்ன ஏமாத்திக்கிட்டே இருங்க.
சரி வா வா.
எங்க நம்ம ஒரு வாரமும் அங்கே தான் ஸ்டே பண்ண போறோம்னு சொல்லிட்டேன். திடீர்னு வீட்டுக்கு போறேன்லாம் சொல்லி கூட்டிட்டு போயிடாதீங்க அம்மா. அப்படியே போறதா இருந்தா நீங்க போங்க, நான் வரமாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன்.
சரி லூசு, நான் எங்கேயும் போக மாட்டேன். அப்படியே போறதா இருந்தாலும் உன்னையே கூட்டிட்டு போகாம போக மாட்டேன்.
ஆ, நீங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். போறதா இருந்தா நீங்க மட்டும் போங்க, நான் அங்கே தான் இருப்பேன். வாவ், எவ்வளோ கொய்யாப்பழம் கிடக்குது.
இரு இரு சாலினி, நான் உனக்கு பறிச்சு தரேன்.
இந்தா சாலினி கொய்யாப்பழம் சாப்பிட்டு பாரு, டேஸ்டா இருக்கும்.
ம், எனக்கு இந்த கொய்யாப்பழம் வேண்டாம்.
ஏன் என்னாச்சு உனக்கு கொய்யாப்பழம்னா பிடிக்காதா?
இல்லை, கொய்யாப்பழம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு இந்த கொய்யாப்பழம் வேண்டாம்.
அப்புறம் வேற வேற பறிச்சு தரவா?
இல்லை இல்லை, எனக்கு அதோ அந்த கொய்யாப்பழம் வேணும்.
ஏய் சாலினி, அது எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு பாத்தியா இல்லையா? அந்த கொய்யாப்பழம் வேணும்ன்ற, இதோ பக்கத்துல எவ்வளவு கொய்யாப்பழம் கிடக்கு, இதை பறிச்சு தரேன் சாப்பிடு, நல்லா டேஸ்டா இனிப்பா இருக்கும்.
ம், எனக்கு அதுதான் வேணும். இல்லைன்னா கொய்யாப்பழமே வேண்டாம்.
அடிப்பாவி, பக்கத்துல இவ்வளவு பழம் கிடக்கு, இந்த பழம் வேண்டான்னு ஹைட்ல கிடக்குற அந்த பழத்தை வேணுங்கிற, இது உனக்கே ஓவரா தெரியல? மனசாட்சி இருக்காடி பண்ணி.
எது?
இல்ல இல்ல சும்மா சும்மா. இப்ப என்ன உனக்கு அந்த பழம் தானே வேணும்? இரு, கையை கால் உடஞ்சாலும் பரவாயில்ல, நான் எப்படி ஆயின்னு அதை பறிச்சு உனக்கு தாரேன். இந்தா முதல்ல இந்த பழத்தை பிடி, நான் உனக்கு பறிச்சு தாரேன். ராட்சசி, அப்ப கூட வேண்டாங்க பரவாயில்ல இருக்கட்டும்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாளான்னு பாரு. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கான்னு நினைக்கிறேன். இவன் கையை காலும் உடஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த கொய்யாப்பழம் தான் வேணும்னு.
எங்க நான் வேணா பறிக்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நானே பறிச்சுக்கிறேன். வேற புருஷன் பறிச்சு தரலன்னா என்ன மரியாதை இருக்கு புருஷனுக்கு? ஆமா, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரியல, இந்த பக்கத்துல கிடக்கிற கொய்யாப்பழம் வேண்டாம், இந்த மேல கிடக்கிற இந்த கொய்யாப்பழம் தான் வேணுங்கிறிய, ஏன் அப்படி? அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு அந்த பழத்துல?
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை கோப்பல, ஈஸியாக கிடச்சிட்டா எதுக்கும் மதிப்பு இருக்காது. அதான் எனக்கு அந்த பழம் தான் வேணும்.
ஏடி, இதெல்லாம் ஒரு விஷயமாடி? இதெல்லாம் கொஞ்சம் உனக்கே ஓவரா தெரியல.
சரி, உங்களால் முடியலன்னா விடுங்க, நானே பறிச்சுக்கிடுறேன்.
ம், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ அங்கேயே நில்லு, நான் பறிச்சு தரேன்.
மலையோரம் மனம் அலையுது கரையோரம் விளையாடும் விளையா.
இந்தா பிடி, நீ கேட்ட பழம்.
ஐ, ரொம்ப thanks கோப்பல. ஐ ஜாலி ஜாலி, நான் கேட்ட பழம் எனக்கு கிடச்சிருச்சு.
அடிப்பாவி, இவ்வளோ கஷ்டப்பட்டு பறிச்சு தந்தவனை கண்டுக்கிறாளா பாரு, அவ பாட்டுக்கு துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கா.
வாவ், சொர்க்கங்க சொர்க்கம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த இடம். இவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு வராம என்னைய மிஸ் பண்ண வச்சிட்டீங்களே. வாவ்.
ம், புத்துக்கல்லு மாதிரி புருஷன் பக்கத்துல நிற்கேன், எனக்கு முத்தம் தராளான்னு பாரு. சுத்தி இருக்க இடம்லாம் அழகா இருக்குன்னு அதுக்கு போய் முத்தம் கொடுத்துக்கிட்டு நிக்கா, நம்மளை மட்டும் கண்டுக்கிறாளான்னு பாரு. எல்லாம் என் நேரம். சரி, அவ சுத்தி பார்த்துட்டு வரட்டும், நம்ம இதுல கொஞ்ச நேரம் உட்காருவோம். அட என்னது இது, இவ்வளவு நேரம் பச்சை பசேன்னு இருந்த இடம் திடீர்னு பாலைவனங்கனாங்க இருக்கு. அம்மா சாலினி எங்க? சாலினி, சாலினி, சாலினி என்ன விட்டு எங்க போனா? சாலினி, சாலினி, ஐயோ சாலினி எங்க போனான்னு தெரியலையே. சாலினி, சாலினி, அவளுக்கு இது வேற புது இடமாச்சு, எங்க போனான்னு தெரியலையே. சாலினி, சாலினி, சாலினி எங்க போன? ஐயோ சாலினி எங்க போனான்னு தெரியலையே, மனசு வேற படபடன்னு அடிக்குது, பயமா இருக்கு. சாலினி, என்னாச்சு இந்த சாலினிக்கு? ஒரு நிமிஷம் படுத்து எந்திரிக்கிறதுக்குள்ள ஆளை காணோம், எல்லாமே மாறி போன மாதிரி இருக்கு.
என்ன சத்தம் அது? சாலினி, சாலினி! அட, அது என் சாலினி தானே? என் சாலினி யார் கூட போறா? சாலினி, என்னை விட்டு போகாத. தயவு செய்து நில்லு சாலினி, என்னை விட்டு போகாத. சாலினி நில்லு. சாலினி, என்னை விட்டு போகாத.
ஏங்க என்னாச்சு? நான் எங்கேயும் போகலையே.
என்னது, எங்கேயும் போகலையா? அம்மா, நம்ம இப்ப எங்க இருக்கோம்? இன்னும் நம்ம வீட்டுல தான் இருக்கோமா? ஏன் நமக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு?
ஏங்க என்னாச்சுங்க? நான் இப்பதான் குளிச்சுட்டு வரேன். நீங்க என்னன்னா போகாத போகாதன்னு கத்திட்டு இருக்கீங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
ஆ, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஏங்க எங்க போறீங்க?
நீ ரெடி ஆயிட்டு, நான் இப்ப வந்துடுறேன்.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? ஏன் ஒரு மாதிரி விசித்திரமா நடந்துக்கிறாரு? ஏதாவது கெட்ட கனவு எதுவும் கண்டுட்டாரா என்னன்னு தெரியலையே. குளிச்சுட்டு வரதுக்குள்ள இந்த மாதிரி கத்திட்டு அடக்காரு. சாலினி எங்கேயும் போகாத, என்னை விட்டு போகாதன்னு. நான் எங்க போறேன் இவரை விட்டு?
ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு? என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டல சாலினின்னு அவகிட்ட கத்தி கேட்கணும் போல இருக்கு. ஆனா அவ என்ன நினைப்பாளோ தெரியல. மனசே சரியில்லை. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலான்னு பார்த்தா இப்படி ஒரு கெட்ட கனவா? ச்சே, இப்பதான் சாலினி கிட்ட நானே கொஞ்சம் பழக ஆரம்பிச்சேன். ஒருவேளை என் மனசுக்குள்ள இருக்க பயந்தான் அப்படி கனவா வந்திருக்குமா? சரி, சாலினி ரெடி ஆகிட்டு வரட்டும். அதுக்குள்ள கொஞ்சம் அப்படி வெளியே போயிட்டு வருவோம். மனசே சரியில்லை. கொஞ்ச நேரம் இதுல உட்கார்ந்துட்டு போவோம். கொஞ்ச நேரம் இதுல ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம்.
அட, இவன் இங்கே தான் இருக்கானா? சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். இவன் எப்படியும் நம்மளை பார்த்ததும் கோவப்படுவான். அப்படி இப்படி அவன்கிட்ட ஏதாவது ஒரு ட்ராமாவை பண்ணி சமாதானமாக பேசி எப்படியும் இவனை அந்த சாலினிகிட்ட இருந்து பிரிக்கணும். சந்தோஷ், சந்தோஷ்,
யார் இது நம்ம பேரை சொல்லி கூப்பிடுறது?
சந்தோஷ், நான் தான்.
ம், நீயா?
என்ன இவன் நம்மளை பார்த்ததும் ஒன்று கோவப்படுவான், சண்டைக்கு வருவான்னு பார்த்தேன்னா என்ன நீ ஏங்கிறான்? பார்த்தா கோவத்தில் அடிக்கலாம் செய்வான்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். எப்படியும் சமாளித்து மன்னிப்பு கேட்டு சமாதானம் ஆயிடலாம். இவன் கூட எப்படியாயினும் பேசி அவளை பிரிச்சிடலாம்னு நினச்சேன். இவன் இப்படி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு இன்னும் கோவம் கோவமெல்லாம் வருது இவன் மேலே. அவ்வளோ அலட்சியமாக போயிட்டேனா நான். இவனை அப்படியெல்லாம் சும்மா விட்டுறக்கூடாது. ஆமா, என்ன சந்தோஷ் எப்படி இருக்க?
அம்மா, யார் நீ? யாருன்னே தெரியாதவங்க கிட்ட வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? வழிய விடு, வண்டி எடுக்க போட்டோம்.
இரு இரு, எங்க போற? உன்கிட்ட பேசலான்னு தான் வந்திருக்கேன். நீ என்ன கோச்சிக்கிட்டு கிளம்புற?
ம், கோவமா? பழைய சந்தோஷம் இருந்திருந்தா உன்னை நான் இப்ப என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் இப்போ சாலினியோட சந்தோஷம் மாறி இருக்கேன். அதனால நீ இப்ப நின்று என் முன்னாடி பேசிக்கிட்டு நிக்க. உன்ன மாதிரி ஒருத்தி என் வாழ்க்கையில இருந்ததை நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க விரும்பல. தயவு செய்து தூரமா போயிரு. என் வாழ்க்கையில காதல்னு ஒண்ணுக்கு உருவத்தை உன்னைய தப்பா கொடுத்துட்டேன். இப்பதான் எனக்கு புரியுது காதலோட அர்த்தம் என்னன்னு. அது என் சாலினி மட்டும்தான். அவளை மட்டும்தான் நான் இப்ப விரும்புறேன். நீ தயவு செய்து என்கிட்ட வந்து இன்னொருக்கா இப்படி பேச முயற்சி பண்ணாத. தள்ளிப்போ, வண்டி எடுக்கணும். உன்னைய பார்க்கும்போது கூட என் மனசுல எதுவும் தோணல. ஆனா என் சாலினியை பார்க்கும்போது, அவளோட கண்ணை பார்க்கும்போது நான் ஏழு ஏழு ஜென்மம் வாழ்ந்த ஒரு பலன் எனக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு நான் அவளை விரும்புறேன். அதனாலதான் என்னமோ உன்னை பார்த்தா கூட எனக்கு இப்ப எந்த இதுவுமே தோணல. அதனாலதான் நீ யாருன்னு கேட்டேன்.
இவன் என்னை பார்த்து யார் நீன்னு கேட்டது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் சாலினி ஏன் சாலினின்னு வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்கிறது தான் என்னால் தாங்கிக்க முடியல. இவனை இப்படியே விட்டுறக்கூடாது. இங்கே பாரு சந்தோஷ், நான் பண்ணது பெரிய தப்பு தான். அதுக்காக என்ன யாருன்னே தெரியாத மாதிரி என்னோட வாழ்க்கையில் வராத, என்கிட்ட பேச முயற்சி பண்ணாதன்னு சொல்லாத. நான் பண்ண தப்பை இப்போ உணர்ந்துட்டேன். தயவு செய்து என்னைய மன்னிச்சு என்னைய ஏற்றுக்க. இல்லைன்னா மன்னிச்சிட்டுன்னு மட்டுமாவது சொல்லு, அப்போ தான் என் மனசாட்சி என்னை மன்னிக்கும். நான் உனக்கு பண்ணினது பெரிய தப்பு தான்.
இந்த மாதிரி டிராமாலாம் என்கிட்ட பண்ணாத. இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு என்ன மன்னிப்பு தானே வேணும்? சரி மன்னிச்சிட்டேன், வழியை விடு.
என் மேலே கோவப்பட்டு என்னை அடிச்சிருந்தா கூட என்னால் ஜீரணிக்க முடியும். என்ன மேலே மேலே அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கான். அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல. இவனை அப்படியே விடக்கூடாது. சந்தோஷ், என் மேலே கோவப்பட உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் இப்படி அலட்சியப்படுத்தாத.
என்ன சொன்ன? உன் மேல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கா? நீ ஒருத்தி என் வாழ்க்கையில இருந்ததை நான் மறந்து பல நாள் ஆச்சு. என் மனசு முழுக்க சாலினி மட்டும்தான் இருக்கா. தேவையில்லாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காம இடத்த காலி பண்ணு.
<laughs> என்னது உன் சாலினியா? <laughs> யாருடா சொன்னா அவ உன்னோட சாலினின்னு? உனக்கு எல்லாரையும் நம்பி ஏமாறுறதே வேலையா போச்சு. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் சொல்றதை கேளு. ஒழுங்கா அவளை விட்டுட்டு என் கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அன்னைக்கு சும்மா தான் சொன்னேன், நீ கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு கூட உன்னை ஈஸியாக ஏமாத்திட்டு போவன்னு. ஆனா கடைசியில நான் சொன்ன மாதிரியே தான் நடக்க போகுது. என்ன பண்றது, உன் தலைவிதி அப்படி இருக்கு. அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தமானவ.
ஏய் வாய மூடு. என் சாலினி பத்தியே என்கிட்ட தப்பா பேசுறியா? இன்னைக்கு உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் பாரு. என் சாலினியை பத்தி பேசுற தகுதியே உனக்கு கிடையாது.
வலிக்குது சந்தோஷ், விடு விடு.
எப்பா எப்பா விடுப்பா வந்த பிள்ளைய. என்னதான் கோவம் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட இப்படியாப்பா நடந்துக்கிறது? விடுப்பா முத. இங்க பாரு, இன்னொருக்கா என் சாலினிய பத்தி எதுனா பேசி பாரு, உன்னை அப்புறம் உயிரோட விட மாட்டேன் பாத்துக்க.
இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தமானவ. உன்னை விட்டுட்டு போக தான் போறா. நீ ஏமாந்து நிக்க போற பாரு.
ஏய் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. ஏமா யாருமா நீ? முத நீ பத்திரமா வீடு போய் சேருமா. இன்னொருக்கா உன்னைய பார்த்தேன், உன் சாவு என் கையில தான் பாத்துக்க. எப்பா என்னப்பா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? விடுங்க ஐயா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எல்லாத்துலயும் அவசரம், கோவம் மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு வந்துருது. என்னமோப்பா பார்த்து வீடு போய் சேரு. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பொறுமையே இல்லை. நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிச்சு சிந்திக்கிற திறனே இல்லாம அலையுதுவே. எல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. சார் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம்னு இங்க வந்தேனா இவ வந்து நம்ம நிம்மதியை இன்னும் கெடுத்துட்டு போயிட்டா. அவ சொல்லிட்டு போனதுதான் மண்டையிலே ஓடிக்கிட்டு இருக்கு.
பால் இருக்கும் பழம் இருக்கும் பள்ளியறையிலே, அந்த பாப்பாவுக்கும் ராஜாவுக்கும் சாந்தி முகூர்த்தம். சாந்தி என்றால் என்னவென்று ராணியை கேட்டாராம். ராணி தானும் அந்த கேள்வியை ராஜாவை கேட்டாளாம். ஏனம்மா ஏனம்மா இன்னைக்கு சந்தோஷ் நம்மளை பார்த்து ஷாக் ஆக போறாரு. இவ்வளோ அழகா இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு பார்த்துட்டு. ம் வெளியில தான் இருப்பாரா இருக்கும் சோஃபால, போய் பார்ப்போம். கோப்பல கோப்பல நான் ரெடி, வாங்க நாம போலாம். அட என்ன ஆளை காணோம், இங்க தானே இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எங்க போனாரு? எங்க எங்க ஏ கோப்பல எங்க போய் தொலைஞ்சீங்க? அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நின்று ஷாக் ஆக போறாருன்னு பார்த்தா ஆளை காணுமே, எங்க போய் தொலைஞ்சாரு? அட என்ன இங்கேயும் காணோம், எங்க போயிருப்பாரு? ரெடியாக தான் சொன்னாரு, ரெடியாக சொல்லிட்டு இவர் எங்க போனாருன்னு தெரியலையே. வெளியில போய் பார்ப்போம் வண்டி இருக்கான்னு. என்னது இது, வண்டியையும் காணோம். அப்ப எங்கேயோ வண்டி எடுத்துட்டு வெளியில போயிட்டாரு போலயே. என்னாச்சு இந்த கோப்பலைக்கு? ஏதும் அவசரமா ஃபோனை பண்ணி வர சொல்லிட்டாங்கன்னு எதுவும் போயிட்டாரா? அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ம் ரிங்கு போது போது. என்ன ஃபோன் சத்தம் உள்ள கேட்குற மாதிரி இருக்கு? சரியா போச்சு, ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டாரா? ஃபோனையும் வச்சுட்டு அப்படி எங்க போனாரு? பேசாட்டிக்கு விமலண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போமா? ஆமா, அனுமந்திட்ட கேட்டால் எல்லாம் தெரியும். அவரு தான் ஆவுன்னா அவரை கூப்பிட்டுருவாரு. நம்ம இல்லாம கூட இந்த மனுஷன் இருந்துருவாரு, இந்த அனுமந்த் இல்லாம இருக்க மாட்டாரு. அவருக்கே ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
என்னம்மா தங்கச்சி, இன்னைக்கு தான் எனக்கு டியூட்டி இல்லையே, டியூட்டி இல்லாம எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணிருக்க?
ஐயோ விளாடாதீங்கண்ணா.
நான் விளையாடுறேன்னா உன் வீட்டுக்காரன் இன்னைக்கு வீட்டுல இருப்பான், அவன்கிட்ட நேரடியா பேசாம ஃபோன் போட்டு என்கிட்ட சொல்லி என்கிட்ட இருந்து அவன்கிட்ட போகணுமா? அவன் கடையில இருக்கும்போது தானே நீ அந்த மாதிரி ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுவ. இப்ப வீட்டுல நேர்ல இருக்க புருஷன்கிட்ட நேர்ல பேசாம இங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க.
அவரு வீட்டில் இருந்தா நான் என்ன உங்களுக்கு ஃபோன் பண்ண போறேன்? அவரை காணணும்னு தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன். நீங்க ஏதோ அவரை கூப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு.
என்னம்மா சொல்ற, அவனை காணுமா?
ஆமாண்ணா, வெளியில போலாம் கிளம்புன்னு சொன்னாரு. நான் கிளம்பிட்டு இருந்தேன். சரி வெளியில தான் இருக்காரு போலன்னு வந்து பார்த்தா வண்டியும் காணோம் ஆளையும் காணோம். ஃபோன் அடிச்சு பார்த்தேன்னா ஃபோனு வீட்டுக்குள்ள ரிங் அடிச்சுட்டு கிடக்கு. அதான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன். ஒருவேளை நீங்க எங்கேயும் கூப்பிட்டுருப்பீங்களோ, அதான் அங்கே கிளம்பி வந்துட்டாரோன்னு. அப்ப அங்க வரலையா அவரு?
இங்க வரலையேம்மா, அவன் தான் ஒரு வாரம் லீவு சொல்லிட்டு போயிருக்கானே, வேற எதுக்கு நாங்க கூப்பிட போறோம்? சரி ஃபோன் அங்கதானே இருக்குங்க, அப்ப எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பான், வந்துருவான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு.
ஆ சரிண்ணா.
சரிம்மா, அவன் வந்ததை எனக்கு ஒரு ஃபோன் அடினா.
ஆ சரி சரி, எதுக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அட கோப்பல அதோ வராரு. எங்க போயிட்டு வராரு இப்போ? சொல்லாம கொள்ளாம எங்கனா பெய்யறது இந்த கோப்பல. ஆமா எங்க போய் தொலைஞ்சிங்க? இவ்வளவு நேரமா உங்களை காணோன்னு போன் அடிச்சு பார்க்கேன், போனையும் வீட்டுல போட்டு போயிட்டீங்க. எங்க தான் போனீங்க? சீக்கிரம் வாங்க, நான் ரெடி ஆயிட்டேன். உங்களுக்கு வேற துணி மாத்தணும்ல, எடுத்து வைக்கட்டுமா? என்ன பேய் இறந்த மாதிரி நிக்கிறீங்க?
சரி வாங்க வாங்க, லேட் ஆகுதுல்ல, நான் சீக்கிரம் துணியை எடுத்து வைக்கேன். இங்க துணியை மாத்தினா கிளம்பிடலாம். பல்லுளி வாங்கின மாதிரி நிப்பாரு, ஒரு வார்த்தை பேசாம. எப்படிதான் இப்படிலாம் இருக்க முடியுமோ தெரில.
வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு போயிட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா ஏன்டா வெளியே போனோம்னு ஆச்சு. இந்த வேணி வேற கொஞ்சம் நெஞ்சம் இருந்த குழப்பத்தையும் கூட கொஞ்சம் குழப்பி விட்டுட்டு போயிட்டா. ஏற்கனவே இந்த கனவு வேற நம்மளை பாடாப்படுத்துது. இதுல இவ வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டாலே என்ன பண்ணான்னு தெரியல எனக்கு. இப்போ எனக்கே ஏற்கனவே கல்யாணத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு இவளால. இப்போ மேலும் நம்பிக்கை போயிருச்சு. இவ நம்மளோட தான் இருப்பாளா இல்ல சாலினியும் நம்மளை விட்டு போயிருவாளா? அவட்ட கேட்கணும்னு வாய் தொண்டை வரைக்கும் நிக்குது. கேட்டா என்ன நினைப்பாளோன்னு பயமா இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் முத முத வெளியில கூட்டு போறேன்னு நான் தான் சந்தோஷமா கிளம்பு வெளியே போலான்னு சொன்னேன். இப்போ வெளியே போகணுமான்னு இருக்கு. என்ன பண்ணனே தெரியல. சரி போய் தான் ஆகணும், போவோம்.